நபிகளாரின் பெரிய தந்தை ஹஸ்ரத் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்கள் நாயகத்திடம் பேச வருகிறார்கள். அல்லாவின் திருத்தூதர் அவர்களே, நீங்கள் கை குழந்தையாக இருக்கின்ற பொழுது உங்களை நான் தொட்டிலில் பார்த்திருக்கிறேன். அப்பொழுது நீங்கள் நிலாவை பார்த்தவாறு மழலை மொழியில் ஏதோ பேசுவீர்கள். அது மட்டுமில்லாமல் நிலாவை நோக்கியவாறு நீங்கள் விரல் அசைப்பீர்கள். உங்கள் விரல் செல்லும் திசையெல்லாம் அந்த நிலாவும் சாய்வதும் எழுவதுமாய் இருந்தது. இதை நான் பார்த்தேன் என்பதாக சொல்ல வருகிறார்கள். அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், குன்து உஹத்திசுஹு வ யுஹத்திசுனி, நான் நிலாவிடம் பேசுவேன், அந்த நிலாவும் என்னிடம் பேசும். வ யுல்ஹீனி அனில் புகாஇ, நான் அழாமல் இருப்பதற்காக வேண்டி அது எனக்கு விளையாட்டு காட்டும். வ அஸ்மஉ வஜ்பதஹு ஹீன யஸ்ஜுது தஹ்தல் அர்ஷி, அந்த நிலா அல்லாவின் அர்ஷிற்கு சென்று சஜிதா செய்யும் சத்தத்தை கூட நான் கேட்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறு வயதின் விளையாட்டு பொருளே அந்த நிலாதான் என்பதாக சீரத் இப்னு கசீர் நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை சுபுல் ஹுதா ரஷாயிக் என்ற நூலில் பதிவு செய்கிறார்கள்.